புகழ்பெற்ற தமிழ் பாடகி ஒருத்தங்க காலமான செய்தி பலரையுமே சோகத்துக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். யார் அவங்க, அவங்க பாடின பாடல்கள் பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளியான நிழல்கள் படத்தில் இடம்பெற்ற பூங்கதவே தாழ் திறவாய்ங்கிற பா பாடல் பாடினது மூலமாக மக்கள் மனசில் இடம் பிடிச்சவங்க தான் உமாரமணன். அந்த பாடலை தொடர்ந்து தில்லுமுள்ளு, வைதேகி காத்திருந்தாள், கேளடி கண்மணி, தூறல் நின்று போச்சு, முதல் வசந்தம், ஒரு கைதியின் டைரி, புதுமை பெண் போன்ற நிறைய படங்களில் இவங்க பாடலை பாடியிருக்காங்க. உடல்நல குறைவு காரணமாக இவங்க சென்னையில் காலமாயிருக்காங்க. இந்த செய்தி தான் இப்போ வெளியாகி ரசிகர்கள் பலரையுமே கலங்கடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய வயசு அறுபத்தொம்போது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவங்களோட மறைவு செய்தியை கேள்விப்பட்ட தமிழ் பிரபலங்கள், மற்ற மொழி பிரபலங்கள் பலருமே தங்களோட ஆறுதல்களையும் இரங்கல்களையும் தெரிவிச்சிட்டு வராங்க. maja tamil சார்பாக நாங்களும் எங்களோட இரங்கல்களை பதிவு பண்ணிக்கிறோம்.